Praise the Lord. நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து என் கையில் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டீங்க. இது வந்து என்னென்னா லெசன் 3. ஸோ மூணாவது லெசனுக்குரியதான ஒரு கிராஃப்ட் தான் இப்போ நான் என் கையில் வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து உங்கள் பெற்றோர் கையேடுலேயே அது இருக்கும். ஸோ அதை நீங்கள் கட் பண்ணி அந்த பேப்பரை என்ன செய்யுங்கன்னா நீங்கள் அதை எடுத்துருங்க. ஸோ எடுத்துட்டு இந்த மாதிரி அழகாக கலர் பண்ணிடுங்க. நான் எப்பயும் வழக்கம் போல் சொல்கிறது தான், உங்கள் பிள்ளைங்க கையில் கொடுத்து இதை வந்து என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் கலர் பண்ண நீங்கள் கொடுக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் நேரம் எடுத்து கலர் பண்ணுங்கள், ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த லெசனை வந்து எப்படி ஆரம்பிக்கணும் அதை நாங்கள் கைட்லேயே கொடுத்துருக்குறோம். ஸோ இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாம் கலர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நைஃபை வச்சு லைட்டாக என்ன செய்யுங்க, ஒரு சின்ன ஒரு கீறல். அதே மாதிரி இந்த சைடும் நைஃபை வச்சு ஒரு சின்ன ஒரு கீறல் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட் ஒன்று நான் வரைஞ்சி நான் வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து உங்கள் கிராஃப்டில் வந்து இருக்காது. இதை நீங்கள் வந்து நம்ம தனியாக ரெடி பண்ணணும். எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து என்ன செய்யுங்க பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்களா, இதுதான் வந்து என்னென்னா தனியாக வந்து ஒரு சின்ன ஒரு சார்ட்டில் இந்த சைஸுக்கு கரெக்டாக நீங்கள் கட் பண்ணி நீளமாக கட் பண்ணி என்ன செய்யுங்க வச்சுக்கோங்க. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு. ஸோ இங்கேருந்து இங்கே வரைக்கும் நீங்கள் வந்து அழகாக நீங்கள் அதை கட் பண்ணி இந்த நான் விரல் வச்சுருக்கிற வரைக்கும் நீங்கள் அழகாக நீளமாக கட் பண்ணி உள்ளே என்ன செய்யுங்க சொருகி நீங்கள் வச்சுருங்க. சொருகி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு அழகாக இந்த ஃப்ரூட் என்ன செய்யும், ஸோ இந்த பக்கத்தில் இருக்கும். அப்போது ஏவாள் பக்கத்தில் இந்த மாதிரி கையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போது ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க கேட்டதை மறந்து போய் சர்ப்பம் சொன்ன வார்த்தையை கேட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க பழத்தை பிடுங்கி அவங்க சாப்பிட்டாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த பழம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது, கண்ணுக்கு ரொம்ப அது இனிமையாக இருந்துச்சு, பளபளப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்கு தோணுச்சு. தோணுனதுனால பிசாசு சொன்ன வார்த்தையை, அதாவது பாம்பு சொன்ன வார்த்தையை நம்பி என்ன செஞ்சாங்க, ஏவாள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க. அடுத்து வந்து யார் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆதாம் என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க.
ஆதாமுக்கு கொடுத்ததுனால ஆதாம் என்ன செஞ்சாங்க? சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? சொல்லலாம். சரி, இதன் மூலமாக நம்ம வந்து இந்த பாடத்தில் இருந்து நம்ம முடிவில் என்ன சொல்ல வரோம், கன்க்ளூஷனில் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, நடைமுறை வாழ்க்கைக்கு நம்ம ஒரு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். ஸோ என்ன கற்றுக்கொள்கிறாங்க பிள்ளைங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போது நம்ம தேவனுடைய வார்த்தையை வந்து என்ன செய்யணும்? தான் கீழ்ப்படியணும். பிசாசோட வார்த்தைக்கு என்ன செய்யக்கூடாது? கீழ்ப்படியக்கூடாது. அப்போது பாவம் செய்யக்கூடாது அப்படின்றத வந்து என்ன செய்யணும்னா இதில் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அப்போ தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே இருந்தால் நம்ம பாவம் செய்ய முடியாது. ஆனால் அதே மாதிரி அதே நேரத்தில் நம்ம பிசாசோட வார்த்தைக்கு நம்ம அதிகமாக நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டோம், நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குள்ளே பாவம் வந்துடும் அப்படின்றத ப்ராக்டிக்கல் லைஃப்பில் என்ன செய்யணும், நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஸோ அதைத்தான் நம்ம இந்த பாடத்துலேருந்து கற்றுக்கொள்கிறோம். ஸோ நிச்சயமாக இந்த பாடம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.